ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Week thirty seven T R P analysis. Sun டிவியை பொறுத்த வரைக்கும் எல்லா சீரியல்ஸுமே வந்து குறைஞ்சிருக்காங்க. டிஆர்பி வைஸ் கிராஜுவலாக நிறைய சீரியல்ஸ் வந்து ஒன் ப்ளஸ் எல்லாம் வந்து குறைஞ்சிருக்கு. ரீசன் வந்து என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன சீரியல்ஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக் தேர்ட்டி செவனில் சுந்தரி சீரியலும் ராமாயணம், அதாவது six thirty and seven o'clock போகிற ரெண்டு சீரியல்ஸ் மட்டும்தான் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது டிஆர்பி வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்கு. மற்ற எல்லா சீரியல்ஸுமே லாஸ்ட் வீக்கை விட ரொம்பவே குறைஞ்சிருக்கு. எஸ்பெஷலி ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல்ஸ் எல்லாமே ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இலக்கியா சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ப்ளஸ் இருந்தாங்க. அப்புறம் three last week three point eight, இப்போ வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்துட்டாங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து ஸ்டோரியில் ரொம்பவே நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணியிருந்தாங்க. சூன் பாசிட்டிவ் ட்ராக் கொண்டு வந்தால் டிஆர்பிலுமே வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ மற்றபடி சன்ல ரொம்ப ரொம்ப பெரிய சேஞ்சஸ்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. மல்லிலாம் வந்து செவன் கிட்ட இருந்து இப்போ ஒன் செகண்ட் சிக்ஸுக்கு வந்திருந்தாங்க. மருமகள் வந்து எயிட்லேருந்து செவன் சொல்லிட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ மேபி அப்கமிங் வீக்ஸில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கலாம். நான் வந்து சொன்னது டிஆர்பி வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. அப்படியே போனால் கண்டிப்பாக ஆஃபர் ஆகிடும். அது என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக சன் டிவியில் every Sundays two o'clock போயிட்டுருக்க அனாமிகா சீரீஸ். இந்த சீரியல் வந்து நிஜமாவே அந்த ஸ்லாட் அந்த சீரியலுக்கு கொடுத்துருக்கூடாது. Because every Sunday Saturday Sunday நைட்டில் கூட கொடுத்துருக்கலாம், nine thirty or ten o'clock. அதே மாதிரி வீக் வீக் டேஸில் இந்த மே லேட் ப்ரைம் டைம் ஆனால் ten thirty or ten o'clock கொடுத்துருந்தா கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த ஸ்லாட் வந்து இந்த சீரியலுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான சீரியலுக்கு அந்த ஸ்லாட் வந்து ஒர்க் அவுட் ஆகலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். Because அந்த ஸ்லாட் எல்லாம் முன்னாடி சண்டே ஸ்பெஷல் எபிசோட் டெலிகாஸ்ட் பண்ணும்போது குறையாம த்ரீ ப்ளஸ் வாங்குவாங்க, ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் கூட வாங்கியிருக்காங்க. Even once upon a time ten எல்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அர்பன் அண்ட் ரூரல்லையே. இப்போ சண்டே ஸ்பெஷல் எபிசோட ஸ்டாப் பண்ணிட்டு தான் அனாமிகா வந்து அந்த ஸ்லாட்டை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபோர் வாங்கியிருந்தாங்க, இப்போ த்ரீக்கு வந்தாங்க, டூக்கு வந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் வந்து இந்த வீக் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப லெஸ் டிஆர்பி தான் அந்த பர்டிகுலர் டைம் ஸ்லாட்க்கு. ஸோ இதே மாதிரி டிஆர்பி குறைஞ்சிக்கிட்டே போச்சுன்னா டைம் சேஞ்ச் பண்ணுவாங்க. அதர்வைஸ் ஆஃபர் பண்ணுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ விஜய் டிவிலையுமே வந்து பிரைம் டைம் சீரியல்ஸ் எல்லாமே லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. பட் நான் பிரைம் டைம் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அதுலேயுமே பர்டிகுலராக பிரைம் டைம் சீரியல் சின்ன மருமகள் சீரியல் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அந்த ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக், அந்த ஸ்வேதா வந்து ஹீரோயின் வந்து கழுத்தில் அந்த அருவாள் மனையெல்லாம் வச்சாங்க இல்லையா, ஸோ அந்த ட்ராக்னு நினைக்கிறேன். ஒரு super improvement. Once again six plus வாங்கியிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் இந்த வாரம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எஸ்ஏ, பிஎல், பிஎஸ், அப்புறம் ஏகே, எம்என், என்என்கே எல்லா சீரியலுமே லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சமாக வந்து டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதுக்கு தொடர்ந்து வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் அண்ட் பனிவிழும் மலர்வனம் சிக்ஸ் அண்ட் சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டை விஜய் டிவி அந்த செகண்ட் பிளேஸ்ல இருப்பாங்களே அந்த ஸ்லாட்டை வந்து இழந்திருக்காங்க. இந்த முறை ஜீ தமிழ் தான் அந்த ஸ்லாட்டை வந்து பிடிச்சிருக்காங்க செகண்ட் பிளேஸ்ல. டிஆர்பில ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. உங்களுக்கே தெரியும் ஜீ தமிழ்ல இந்த டைம் தான் டைம் சேஞ்ச் வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. Because சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்டும் சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டும் வந்து அடிக்கடி டைம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு ஸ்லாட். ரீசெண்டாக நினைத்தேன் வந்தாய் சீரியலை செவன் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் மூவ் பண்ணியிருந்தாங்க. மாரி சீரியல் எப்பயோ டைம் சேஞ்ச் பண்ணாங்க, இருந்தாலுமே சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட் வந்து மாரிக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ பேக் டு பேக் இந்த ரெண்டு சீரியல்ஸுமே செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ தவமாய் தவமிருந்தோட சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் எஸ்எஸ் குரூப்புமே. அந்த ரெண்டு சீரியல்ஸுமே அதே மாதிரி தான் டைம் சேஞ்ச் பண்ணாங்க. Later six o'clock time change பண்ணி நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி நினைத்தேன் வந்தாயுமே கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த வீக் ரெண்டு சீரியல்ஸுமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஈவன் மாரி சீரியல் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் நைன் ஃபைவ் கிட்டத்தட்ட த்ரீ கிட்ட வந்திருக்காங்க. இந்த சைட் வீட்டுக்கு வீடு வாசப்படி அதே ஸ்லாட்டில் two point six three score பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நினைத்தேன் வந்தா எங்க ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ், அங்கே பனிவிழும் மலர்வனம் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூ. நல்ல ஒரு செம்ம காம்படிஷன் இருக்குன்னு தான் சொல்வேன். Because பனிவிழும் மலர்வனமுமே நல்லா போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான். ஸ்டோரியுமே ஸ்டோரி வைஸ்மே நல்லா தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. பட் ரேட்டிங் ஏன் வர மாட்டேங்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நினைத்தேன் வந்தாயுமே ஆஃப்டர் மேரேஜ்மே எபிசோட்ஸ்லாம் செம்ம ஃபயராக தான் போயிட்டு இருக்கு. சியை பொறுத்த வரைக்கும் பிரைம் டைம் சீரியல்ஸில் ரெண்டு சீரியல்ஸ் மட்டும் தான் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. வீரா சீரியலும் அப்புறம் நெஞ்சத்தை கில்லாதே நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் வந்து செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். லாஸ்ட் வீக் த்ரீ இருந்தாங்க அர்பன் அண்ட் ரூரலில், இந்த week three point two nine. எனக்கு தெரிஞ்சு இதான் வந்து ஹையஸ்ட் ரேட்டிங் நினைக்கிறேன் லான்ச் ஆனதுலேருந்து. வள்ளியின் வேலன் ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகியிருக்காங்க. லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபோர்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ. இன்னும் ஒரு அந்த அளவுக்கு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்லாம் இன்னும் வள்ளியின் வேலனில் வரல. ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே போல் டாப் ஃபைவ் சீரியல்ஸ் இருக்குல்ல, week thirty six and week thirty seven இந்த ரெண்டு வாரமாக தொடர்ந்து டாப் ஃபைவ் சீரியல்ஸ் சேஞ்சே ஆகலை. எந்த ஒரு பொசிஷனுமே அதே பிளேஸில் தான் இருக்காங்க. கயல், சிங்கப்பெண்ணே, சிறகடிக்க ஆசை, மூன்று முடிச்சு அண்ட் மருமகள், இதே ஃபைவ் பிளேசஸில் தான் லாஸ்ட் வீக்கும் இந்த வீக்கும் கண்டினியூ ஆகியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பெரிய மாற்றம் அந்த டாப் ஃபைவ் பொசிஷனோடைய டிஆர்பிஸில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.